முதலமைச்சர் அவர்கள் இந்த மூன்றாண்டு காலத்தில் கொடுத்திருக்கிறார் பல ஆண்டுகளாக எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார் மாநகராட்சி என்பது நாமெல்லாம் கண்டு கொண்டிருந்த கனவுக்கு நாமக்கல் மாநகராட்சியாக மாறி பல பேர் கொடுக்க மாட்டார்கள் வராது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் நாமக்கல்லை மாநகராட்சியாக மாற்றியிருக்கிறார் அதே போல அனைத்து நகரங்களுக்குமான சுற்றுவட்ட பாதை கிழப்பில கிடந்த பணிகள் எல்லாம் இப்போது வேகமாக தோன்றி இருக்கிறது ராசிபுரம் பகுதிகளிலே விவசாயிகளுக்கு மும்முறை மின்சாரம் வேண்டும் என்பது மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே ஒவ்வொரு விவசாயிகள் குறிதீர்ப்பு கூட்டத்திலும் வைக்கின்ற கோரிக்கை நீங்களெல்லாம் பார்த்திருப்பீர்கள் இன்றைக்கு அந்த குறையை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே மும்முனை மின்சாரம் அங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது இதுவெல்லாம் வெகு நாட்களாக கிழப்பில கிளந்த திட்டங்கள் அதனால் அவர்களுடைய பேருந்து நிலையம் இப்படி பல்வேறு விஷயங்களை பொதுவாக இருக்கின்ற அந்த திட்டங்களை தாண்டி நாமக்கலுக்கென்று பல்வேறு விஷயங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார் இதுவெல்லாம் இந்த தேர்தலிலே பணியாற்றும் பொழுது எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக நாமக்கல் முட்டை ஏற்றுமதி மண்டலமாக அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பை முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக செய்வார்

இப்போது தேர்தலில் வேட்பாளராக அறிவித்தவுடன் எதிர்கட்சிகள் தோல்வி பயத்திலே வேறென்றும் வேறென்றும் சொல்ல முடியவில்லை என்பதற்காக முடிந்து போன ஒரு பிரச்சனையை நீதிமன்றத்திலே தீர்ப்பு வழங்கிய ஒரு பிரச்சனையை எடுத்துக்கொண்டு அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அது நீதிமன்ற அவமதிப்பாக மாறும் அது அப்படி தவறான செய்திகளை பரப்புவர்கள் மீது சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுக்க இருக்கின்றோம் ஆனால் ஊடகத்தின் முன்பு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் பல்வேறு விஷயங்களை சமூக வலைதளங்களிலே ஆளாளுக்கு மனம் போன போக்கிறேன் நல்லா பார்க்கின்றேன் யார் அதை செய்கிறார்கள் என்று அதை யார் செய்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது தேர்தலிலே ஒன்றும் செய்ய முடியாது ஏதாவது கொஞ்ச ஓட்டையாவது எங்கேயாவது குறைக்க முடியுமா என்ற முயற்சியில் செய்கிறார்கள் அது எங்களுடைய வேட்பாளருக்கு அனுதாபமாக மாறும் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் ஐந்து ஆண்டுகளாக பணியாற்றி இருக்கிறார் நான் மூன்று ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிறேன் எங்காவது சாதி வித்தியாசம் பார்த்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா எங்காவது ஒரு புகார் உண்டா அத்தனை மக்களுக்குமான தேவைகளை வித்தியாசம் மாறாமல் நாங்கள் நிறைவேற்றுக் கொண்டிருக்கிறோம் ஆண்டுகளாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பணியாற்றி ஐந்து ஆண்டுகளாக நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் எங்கேயாவது ஒரு ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மீது இந்த குறையை அவர்கள் சொல்லி இருக்க முடியுமா ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் அனைத்து மக்களுக்குமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் வர வேண்டும் என்று முடிவெடுத்துதான் பலகட்ட பரிசீலனைகள் செய்துதான் நாங்கள் அறிவித்திருக்கிறோம் குறிப்பாக பட்டியல மக்கள் சமுதாயத்திற்கு ஆறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று தமிழக சட்டமன்றத்திலே முதல் முதலாக பேசிய சட்டமன்ற உறுப்பினர் அந்த மக்களோடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக அனைத்து பகுதிகளிலும் நாம் வாழ்ந்து வருகின்றோம் அந்த அருந்ததிய மக்கள் வாழ்கின்ற அந்த பகுதிகளுக்கெல்லாம் பல்வேறு உதவிகளை கட்டமைப்புகளை மேம்படுத்தி இருக்கிறோம் இப்படி பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம் யாரோ வெளியூரில் இருப்பவர்கள் நம்மை திசை திருப்பி விடலாம் பிரச்சாரத்தை திசை திருப்பி விடலாம் என்ற அந்த முயற்சியை செய்கிறார்கள் நாங்கள் நேரம் செலுத்த விரும்பவில்லை என்னுடைய வேட்பாளருக்கும் சொல்லி இருக்கிறேன் எங்களை பொறுத்தவரை எப்படி ஐந்தாண்டுகள் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் செயல்பட்டாரோ அதை போல சிறப்பாக இப்போதைய வேட்பாளர் வெற்றி பெற்று செயல்படுவார் அரசியல் கட்சிகளுடைய கூட்டணி நிலைப்பாடுகளே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறுகிறதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் தனி மனிதர்கள் அதாவது வேண்டுமென்றே அவதூறு பரப்ப வேண்டும் என்பதற்காக பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது என்று சொல்லி அதை பற்றியெல்லாம் பேசுவது எந்த விதத்திலே நியாயமாக இருக்கும் இன்றைக்கு எங்களுடைய வேட்பாளர் இந்த தொகுதியிலே வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக அவரை பொறுத்தவரை இயற்கையாகவே அனைத்து சமுதாய மக்களோடும் சரிசமமாக பாசத்தோடு பழகிக் கொண்டிருப்பவர் என்பதை நான் அறிவேன் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்னோடு அவர் இருக்கிறார் அவர் எப்படி எல்லோரையும் அரவழைத்து எல்லா சமுதாய மக்களோடும் பாசத்தோடு இருப்பார் என்பதை நான் புரிந்திருக்கிறேன் அது நீதிமன்றத்திலே தீர்ப்பு வந்திருக்கிறது என்பதை எல்லாம் தெரியாதவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு அவதூறு பிரச்சாரத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால் பதிவிடுபவர்களுக்கும் அதை பகிர்பவர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒரு நல்ல வேட்பாளரை ஏழை விவசாயியினுடைய மகனை இப்போதும் விவசாயம் செய்து கொண்டிருப்பவரை நான் வேட்பாளராக போட்டிருக்கின்றேன் வசதி படைத்தவர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்க வேண்டும் என்ற எண்ணமில்லாமல் ஒரு ஏழை விவசாயிகளுடைய மகனை முழு நேரமாக பணியாற்ற வேண்டும் என்று நான் வேட்பாளராக தேர்ந்தெடுத்து நாங்கள் அறிவித்திருக்கின்றோம் அவர் கண்டிப்பாக எங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்வார் மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார் இன்றைக்கு யாரெல்லாம் குறை கூறுகிறார்களோ அவர்களே நாளைக்கு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினரை உருவாக்கி இருக்கிறீர்கள் என்று பெருமைப்படுகிற அளவிற்கு அவர் நடந்து கொள்வார் என்பதை நான் உறுதியாகச் சொல்ல முடியும்